கருப்பு தங்கம் எங்களது காமராசரு, கல்வி கண்ணை திறந்தவராம் காமராசரு. தந்தானே தானானே தந்தானானே. ஆமைசி மெட்டில் காமராசர் பாடல் பள்ளி மாணவர்கள் பயன்படும் வகையில் ஆசிரியர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். தன்னானே நன்னானே தன்னானே தானானே நானானே தன்னானே தன்னானே நானானே தந்தானே தானானே நானானே தந்தானே. கருப்பு தங்கம் எங்களது காமராசரு, கல்வி கண்ணை திறந்தவராம் காமராசரு. கருப்பு தங்கம் எங்களது காமராசரு, கல்வி கண்ணை திறந்தவராம் காமராசரு. Padikkatha methaiyaam காமராசரு, Padikkatha methaiyaam காமராசரு. பல பள்ளிகளை திறந்தவராம் காமராசரு. தன்னானே நானானே தந்தானே தானானே நானானே தந்தானே தன்னானே நானானே தந்தானே தானானே நன்னானே தந்தானே. மதிய உணவு தந்தவராம் காமராசரு, மதிய உணவு தந்தவராம் காமராசர். மக்கள் மனதினிலே நின்றவராம் காமராசரு. தன்னானே நானானே தந்தானானே தானானே நானானே தந்தானானே.
தந்தான தானே தந்தனானே தானானே நானே தானே.
சீருடையை தந்தவராம் காமராசரு, ஆமாம் சீருடையை தந்தவராம் காமராசரு. சீர்திருத்தவாதியாம் காமராசரு. தன்னானே நானானே தந்தானானே தானானே நானானே தந்தானானே தந்தானே தானானே தந்தானானே தானானே நானானே தன்னானே. ஏழை எளிய மக்களுக்கு காமராசரு, ஏழை எளிய மக்களுக்கு காமராசரு. ஏற்றம் பல தந்தவரம் காமராசரு. தன்னானே நானானே தந்தானானே தானானே நானானே தந்தானானே. விருதுநகரில் பிறந்தவராம் காமராசரு, விருதுநகரில் பிறந்தவராம் காமராசரு. விவசாயிகள் நண்பராம் காமராசரு. நீர்ப்பாசன திட்டம் தந்தவர் காமராசரு. நீதிக்கே அரசராம் காமராசரு. சத்துணவு தந்தவராம் காமராசரு. சரித்திரத்தில் நின்றவராம் காமராசரு. தன்னானே நானானே தந்தானானே தானானே நானானே தந்தானானே.
தந்தானே நானா நானே தந்தானா நானே தானானே நானா நானே தானா நானே. காமராசர் பாடல் பாடி மகிழ்ந்திடுவோம். காமராசர் பாடல் பாடி மகிழ்ந்திடுவோம். காலமெல்லாம் அவர் நினைவை வாழ்ந்திடுவோம். காமராசர் பாடல் பாடி மகிழ்ந்திடுவோம். காலமெல்லாம் அவர் நினைவில் வாழ்ந்திடுவோம். ஆமாம், வாழ்ந்திடுவோம். தெள்ளாறு மாணவிகள் பாடிடுவோம். கல்வி கண்ணை திறந்தவரை போற்றிடுவோம். தன்னானே நானா நானே தன்னானா நானே தானானே நானா நானே தந்தானா நானே தந்தானே தானா நானே தந்தானா நானே தானானே நானா நானே தானா நானே கருப்பு நானே. கருப்பு தங்கம் எங்களது காமராசரு, கல்வி கண்ணை திறந்தவரம் காமராசரு. கருப்பு தங்கம் எங்களது காமராசரு, கல்வி கண்ணை திறந்தவரம் காமராசரு. தந்தானே தானா நானே தந்தானா நானே தானானே நானா நானே தந்தானா நானே தானா நானே தானே தந்தானா நானே. தெள்ளாறு என்ற இடத்துல உங்கள் பள்ளி உடைய பெயரை போட்டு பாடலாம். இதுக்கு வந்து இசை என்னுடைய மாணவர் திரு ராஜ் அவர்கள் வாசிக்கிறேன் என்று கூறினார். அவரும் என்னுடன் இணைந்து அங்கே இங்கே பாடியிருக்கிறார். நன்றி, வாழ்த்துக்கள். ஆசிரியர்கள் இதை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.